Hi everyone, welcome to Mithu's Gardening. So long video upload பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே, இனிமேல் ரெகுலராக லாங் வீடியோஸ் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடினியம்ஸ் நிறைய கலர்ஸாக நிறைய பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட பிளான்ட் சைஸுமே நான் காமிச்சிடுவேன். ப்ரைஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நான் ரெகுலராக சேல் போஸ்ட் போட்டுட்ருக்கேன். ஸோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ணுறவங்க ரெகுலராக வாங்கிட்டு தான் இருக்காங்க. நியூவாக நீங்கள் அடினியம்ஸ் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எனக்கு மெசேஜ் வைக்கலாம். ஸோ இந்த பர்பிள் பாருங்கள், அழகு, அவ்வளோ ஒரு அழகு. இதோட பிளான்ட் சைஸுமே பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காடெக்ஸ் இங்கே இருக்குது. அதுலேருந்து கிராஃப்டட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுலேருந்து நீண்டு போய் அப்படி இங்கே வந்திருக்கு. இங்கே வந்து இங்கே ரெண்டு பிரான்ச்சஸ் வெடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிளான்ட் சைஸும் காமிச்சு ஃப்ளாரும் காமிச்சு தான் நான் சேல் போஸ்ட்டை ரெகுலராக அப்லோட் பண்ணுவேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளார் தான். இது ஒரு யூனிக் யூனிக் அவ்வளோ ஒரு அழகு. சிங்கிள் பெட்டல்ஸில் பஞ்ச் பஞ்சாக பூக்கும் இந்த வெரைட்டி ஆக்சுவலாக. ஸோ இது வந்து இங்கெல்லாம் ஒயிட்டாக இருக்குது, பட் பார்த்தீங்கன்னா எல்லோயிஷ் ரெட்டிஷ் ஒயிட் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது இந்த ஃப்ளார் பார்க்கும்போது. ஸோ இதோட பிளான்ட் சைஸுமே பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டு. ஸோ இதுவுமே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபுல் விளிம்பு ஃபுல்லுமே பிளாக்கு, இன்னர் மட்டும் ரெட்டிஷ் பிங்க் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதோட பிளான்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் ஒவ்வொரு ஸ்டேட்டஸ்லையும் சேல் போஸ்ட் போடும்போது பிளான்ட் சைஸ் அண்ட் ப்ரைஸ் அந்த மாதிரி போட்டு தான் உங்களுக்கு நான் பிளான்ட்டே சொல்லுவேன். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு செவன் இயர் நல்ல பெரிய சைஸ் பிளான்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. C two to three years old medium size பிளான்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெரிய சைஸ் பிளான்ட்ஸு. இதெல்லாம் அவ்வளோ ஒரு அழகு. நல்லா அந்த இந்த போர்ஷன்ஸ் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டிஷாக இருக்குது. இன்னர் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. ரெண்டு லேயரில் பூத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த பூ. பிளான்ட் சைஸுமே பாருங்களேன் எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வெயிட்டே ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டுமே ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வரும். ஏன்னா நல்ல ஒரு வெயிட். இதெல்லாம் பிளான்ட் சைஸ் மட்டுமே த்ரீ கேஜிஸ் அந்த மாதிரி வரும். ஸோ இந்த பிளான்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அழகி இது பாருங்களேன். அந்த ஒயிட்டில் சென்ட்ரு மட்டும் பார்த்திங்கன்னா பிங்காக இருக்கும். இதுவுமே ரெண்டு லேயரில் பூக்கிற சூப்பரான வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே நல்ல ஒரு பெரிய சைஸு, சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு தான். காடெக்ஸ் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிளான்ட்டோட காடெக்ஸுமே நல்ல ஒரு பெரிய சைஸ் தான். அடுத்து இந்த இது பாருங்கள். இதெல்லாமே நல்ல த்ரீ லேயர்ஸில் பஞ்ச் பஞ்சாக பூக்கிற வெரைட்டி தான். ஒன் டூ இங்கே ஒரு லேயர் இருக்குது. த்ரீ லேயர்ஸில் எவ்வளோ பெரிய பூவாக பூத்துருக்கு பாருங்களேன்.
அவ்வளோ ஒரு அழகு. ஸோ இந்த வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. இதோட பிளான்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்ல பெருசு தான். காடெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது கீழே மண்ணு கீழேயுமே பிளான்ட் இருக்குது. பட் நீங்கள் அப்ரூட் பண்ணிவிட்டு திரும்ப பிளான்டிங் பண்ணும்போது கொஞ்சம் மேலே ஏற்றிலாம் பிளான்டிங் பண்ணிங்கன்னா அதோட காடெக்ஸ் நல்லாவே பெருசாக வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த பிளான்ட் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகு. அந்த செகண்ட் லேயர் இன்னும் ஆக்சுவலாக விரியலை, அது இன்னும் விரிஞ்சுது அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த பெட்டல்ஸில் இருக்க இங்கே இருக்க பிங்க் வந்து செகண்ட் லேயர்லேயும் இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இங்கே சென்டரில் வந்து க்ரீனிஷ் எல்லோ அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னர் லேயரும் வந்து ஒயிட்டிஷ் அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளவர். ஆக்சுவலாக இதெல்லாம் நல்ல ஒரு பெரிய சைஸ் பிளான்ட்டே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் அப்படியே வீட்டு முன்னாடி ஒரு போன்சாய் மாதிரி பாட்டில் வச்சுட்டு அப்படியே ப்ரூன் பண்ணவே தேவையில்ல. அப்படியே வச்சிங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு பஞ்ச்லேயுமே மொத்தமாக பூக்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக புஷ்ஷியாக இருக்கும். ஸோ பஞ்ச் பஞ்சாக தான் பூக்கிற வெரைட்டிஸ் இதெல்லாமே. நெக்ஸ்ட்டு இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்பம் ஹைப்ரிட் தான். ஸோ கிறிஸ்பமில் இருக்கும் இல்லையா, இன்னரில் அந்த லைன் வந்துட்டு அதே இது மாதிரி தான் இருக்குது. இங்கே செகண்ட் லேயர் இருக்கும் இல்லையா, ஸோ அதுலேயுமே அந்த கிறிஸ்பம் ஹைப்ரிட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து அவைலபிளாக இருக்குது சேலுக்காக. இந்த ஃப்ளவர் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஃபஸ்ட் லேயரில் வந்து இன்னரில் கிறிஸ்பம் அந்த லைன்ஸ் இருக்கும், அதில் சென்டரில் ஒயிட்டு, அடுத்து செகண்ட் லேயரில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் பஞ்ச் பஞ்சாக பூக்கிற வெரைட்டி தான். அடுத்து எத்தனை பட்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அடீனியம்ஸ் அட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா nine five nine seven five four zero one two three இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உன்னோட நம்பர் சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ரெகுலராக நான் சேல் போஸ்ட் போட்டுட்ருப்பேன். Rain lilies adeniums at affordable ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் அவ்வளோ ஒரு அழகு. ஸோ இதெல்லாம் ப்ரூன் பண்ணவே தேவையில்லை. மூணு பிரான்ச்சஸ் வெடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே இருக்குது கிராஃப்ட் பண்ண போர்ஷன், பட் கிராஃப்ட் போர்ஷன்லேருந்தே அந்த ரிங்கே மறைஞ்சிடுச்சு. அங்கேருந்து மூணு, அடுத்து இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குது இந்த பிளான்ட். வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.